இன்றைக்கு என்ன நிலை என்று சொன்னால், தமிழகத்தை பொறுத்தவரையிலே நாட்டுடைய முதலமைச்சராக இன்றைக்கு அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைச்சராக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சிறப்பான நிர்வாகத்தை தமிழகத்தில் நடத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட நிர்வாகத்திலே பார்க்கிற போது நமக்கெல்லாம் இன்றைக்கு தாய்மார்கள் அதிகமாக குவிந்திருக்கிறீர்களே. தலைவருடைய ஆட்சி பொறுப்பேற்று 3.5 வருடம் ஆகிறது. இந்த 3.5 வருட காலத்திலே அவர் கொண்டு வந்த திட்டங்கள் வந்து சாதாரண திட்டங்கள் அல்ல. எனக்கு முன்னாலே பேசி எம்எல் நாதனாக இருந்தாலும் மற்ற பேச்சாளர்கள் யாராக இருந்தாலும் இன்றைக்கு இளம் பேச்சாளராக இன்றைக்கு இங்கே அறிமுகமாகி இருக்கிற அன்பு சகோதரி காயத்ரியாக இருந்தாலும் எல்லோருமே நம்முடைய அரசியல், நம்முடைய அன்பு தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மா சுப்பிரமணியம் அவர்கள், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த இளம் தலைவருடைய உதயநிதி அவருடைய பிறந்தநாள் விழாவை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுக்கிற போது இன்றைக்கு தமிழகத்திலேயே இல்லாத அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் பேசுகிற போது, எங்களை எல்லாம் அழைத்து பேசுகிற போது இன்றைக்கு அவர் இளைஞர்களின் சார்பிலே பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு இளம் பேச்சாளர்களை எல்லாம் இன்றைக்கு உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்ன பிறகு அந்த இளம் பேச்சாளர்களுக்கெல்லாம் போட்டி வைத்து ஏறக்குறைய 182 பேச்சாளர்கள் தமிழகத்தில் இனம் கண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பேச்சாளர்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். ஏதோ இன்றைக்கு இனம் கண்டு விட்டோம், அதோடு முடிந்து விட்டது என்ற நிலையில இல்லாமல் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு 182 கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு பணித்து இன்றைக்கு ஏறக்குறைய நம்முடைய மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 40 கூட்டங்கள் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு 30, 36, 32 கூட்டங்கள் இன்றைக்கு முடித்து விட்டோம். இன்னும் ஒரு 6, 7, 8 கூட்டங்கள் இந்த 27ஆம் தேதிக்குள்ளாக முடிச்சாகும். நம்முடைய டார்கெட் என்னன்னு சொன்னால், அவருடைய பிறந்தநாள் நவம்பர் 27 டிசம்பர் 27 ஒரு மாத காலத்திற்கு அவருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் பணித்து அந்த பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் மேலாக மதுரவாயல் தெற்கு பகுதியில் பகுதி கழகத்தின் சார்பிலே இதே மேடையில் இருக்கிற அன்பு தம்பிகள் இளைஞரணி போன்றவர்கள் ஏறக்குறைய இயக்கத்தில் இருக்கிற 23 அணிகளும் சேர்ந்து பல்வேறு நிலைகளை வட்டக்கழக செயலாளர்கள் மூலமாக இன்றைக்கு பல நிலைகளில் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி இருக்கிறோம். எப்படிப்பட்ட நிலை என்று சொன்னால், இன்றைக்கு உணவு உடை வழங்குகிறது, ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உணவு உடை வழங்குகிற நிகழ்வுகள், இன்றைக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குங்கள், பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான பாட புத்தகங்கள் வழங்குகிற நிகழ்வுகள், இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள். அதுவே ஒரு 40க்கும் மேலாக ஒரு 40 நிகழ்ச்சிகள் இன்றைக்கு சிறப்பான முறையில் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னொரு 5-6 நிகழ்ச்சி அதில் இருக்கு. ஆக இதெல்லாம் எதற்காக சொல்றேன்னு சொன்னால், தமிழகத்தை பொறுத்தவரையில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பு தலைவர் ஐயா கலைஞர் அவர்களாக இருந்தாலும், இன்றைக்கு நம்மையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற நம்முடைய இயக்கத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும், அதற்கு பின்னாலே இன்றைக்கு இளம் தலைவராக இருந்தாலும் உதயநிதியாக இருந்தாலும், நாம் எடுக்கிற பிறந்தநாள் விழாக்கள் அத்தனையுமே மக்களுக்கான பயன்படுகிற விழாக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்ட நாங்கள் உதவி இல்லாமல் எந்த ஒரு பொதுக்கூட்டமும் திமுக இடத்தில் நடத்த வரலாறு கிடையாது.
எதற்காக இதையெல்லாம் சொல்றேன்? எதையாவது ஒரு வகையில் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கழகத் தலைவர் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார். திராவிட மாடல் ஆட்சி என்று என்ன சொன்னால் நிறைய பேர் சொன்னாங்க, இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னாங்க. நாதன் நல்ல சிறப்பான முறையில் எடுத்து சொன்னார். திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையில் இந்த ஆட்சி இருக்க வேண்டும், எல்லா மக்களும் அந்த ஆட்சியின் மூலமாக பயன்பெற வேண்டும் என்று பல்வேறு நிலைகளை முடிவெடுக்கப்பட்டு இன்றைக்கு தாய்மார்களுக்காக நிறைய திட்டங்களை நம்முடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். முக்கியமான திட்டங்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அந்த உரிமை திட்டத்தில் அந்த உதவித்தொகையாக இருக்கிற உரிமை தொகையாக இருக்கிற 1000 ரூபாய் வழங்குகிற திட்டங்கள் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் குடும்பங்கள் இன்றைக்கு தாய்மார்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாலே பேசுகிற போது, நாதன் பேசுகிற போது ஒரு அம்மா எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு கையாடிச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஜனவரி பிறந்த உடனே பிப்ரவரிக்குள்ளால நல்ல ஒரு அறிவிப்பு மீண்டும் வர இருக்கிறது. நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் போகிற இடங்களெல்லாம் அதை சொல்லி வருகிறார்கள். உங்களுக்கும் யாரெல்லாம் விடுபட்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த பெறக்கூடிய தகுதி இருக்கிறதோ அத்தனை பேருமே நீங்கள் அதுக்கான மனு செய்தால் உங்களுக்கு தலைவர் அறிவிக்கிற தேதியிலிருந்து உங்களுக்கு நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்ற இந்த உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விடியல் பயண திட்டம், இன்னைக்கு தாய்மார்கள்லாம் இன்னைக்கு பஸ்ஸில் போயிட்டு பயணம் செய்றீங்க, இலவசமாக பயணம் செய்றீங்க. கணக்கெடுக்கிற போது ஒரு தாய்மாருக்கு ஒரு மாதத்துக்காவது குறைஞ்சபட்சம் ஒரு 900 ரூபாய் இன்னைக்கு வேலைக்கு போகிற ஒரு 900 ரூபாய் 850 900 ரூபாய் மிச்சப்படுகிறது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோம். விடியல் பயணத்தின் மூலமாக ஒரு 850 900 ரூபாய் உங்களை மிச்சப்படுத்தி தரோம். இதையெல்லாம் எதற்குன்னு சொன்னால் தாய்மார்கள் எல்லா வலையிலும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் முன்னேற்றத்தில் இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கஷ்டம் என்ற ஒரு நிலையே இருக்கக்கூடாது. பெரியார் கண்ட கனவு பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்களுடைய வாழ்வாதாரம் ஆணுக்கு சமமாக நடத்தப்பட வேண்டும், பெண்கள் அடிமையாக நடத்தப்படக்கூடாது. இதற்காக பெரும் போராட்டங்களை ஐயா பெரியார் அவர்கள் அந்த காலத்தில் நடத்தி காட்டினார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. இன்று வரையிலே திக என்கின்றது திராவிட கழகம் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு இயக்கம் அல்ல. பெரியார் கண்ட இயக்கம் இன்று வரையிலே வீரநடை போடுகிறது. நம்முடைய பெரியார் அவர்களுடைய கனவுகளை ஆட்சி அதிகாரத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஐயா கலைஞர் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் இன்றைக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் 6 முறை தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்று சிறப்பான திட்டங்களை இன்றைக்கு பெரியார் கண்ட கனவுகளை இன்றைக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திலே மட்டும்தான் அந்த அதிசயம் நடக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியாரை பற்றி பேசுறாங்க. அண்ணாவை தன்னுடைய கொடியிலே வைத்து, படமாக வைத்து, கொடியிலே வைத்து இன்றைக்கு ஆட்சி நடத்தியவர்கள் உண்டு தமிழகத்திலே. ஆனால் நம்முடைய முன்னோடிகள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களே, அதில் ஒரே ஒரு திட்டத்தையாவது நாட்டு மக்களுக்காக அவர்கள் அர்ப்பணித்தார்களா, நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. பேசுகிற போது சொன்னாங்க, வந்தாங்க, அடிச்சாங்க, போயிட்டாங்க, இதான் நடந்தது. அது எம்ஜிஆர் ஆட்சி காலமாக இருந்தாலும், ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும், எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் அவங்க ஆட்சி எந்த காலத்திலும் சரி, வந்தாங்க, அடிச்சாங்க, மூட்டையை அடிச்சாங்க, போனாங்க. இன்னைக்கு என்ன, குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு அதை தவிர பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் வேற எவனுக்கும் எந்த பத்தியும் பேசுறதுக்கு இன்னைக்கு அருகதை கிடையாது. எல்லாம் பேசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், காமராஜ் ஆட்சியை கொண்டு வருவோம், மற்ற யாராச்சும் பக்தவசல ஆட்சி கூட கொண்டு வருவோம் ஒருத்தன் பேசுறான். இன்னைக்கு பக்தவசல ஆட்சி கூட கொண்டு வரேன்றான். ஏன் கலைஞர் ஆட்சியை கொண்டு வரணும்னு யாரும் பேச மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நிருபர் வந்து எல்லாரும் கேட்கிற போது நம்முடைய தலைவர்கள் சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வந்து ஆட்சி நடத்துவது ஒரு பெரிய கஷ்டம் அல்ல. ஜெயலலிதா வந்து ஆட்சி எந்த லட்சத்தில் நடத்தினார், அந்த ஆட்சியை கொண்டு வந்து கூட அது போன்ற மோசமான ஒரு ஆட்சி யாராலும் நடத்தி விடலாம். ஆனால் அன்பு பெரியவர்களே, நம்முடைய அன்பு தலைவர், நம்ம எல்லாம் விட்டு மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞருடைய ஆட்சி இனி எந்த கும்பனாலும் நடத்த முடியாது நம்மை தவிர. இதுதான் இன்றைக்கு திராவிடம் முன்னேற்ற கழகம் தலைவருடைய ஆட்சி, கலைஞருடைய ஆட்சியை யாராலும் கொண்டு வர முடியாது. என்ன காரணம் சொன்னா, தமிழகத்திலே போடப்படுகிற திட்டங்கள் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் அத்தனையும் கடைபிடித்து இன்றைக்கு வழிநடத்தி வருகிறார். அவரே இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே இன்றைக்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவுபடுத்த கடமைப்படுத்திருக்கேன். இன்னைக்கு என்னை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கு நம்முடைய மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக என்னை எல்லோரும் பேசுகிற போது பாராட்டி பேசினார்கள். தலைவருடைய தொண்டனாக இருந்து பணியாற்றுகிறவன், படிப்படியாக இந்த இயக்கத்தில் நான் வளர்ந்து வந்திருக்கிறேன். காரம்பாக்கமே நானும் என்னை பிரித்து யாரும் பார்த்து விட முடியாது. காரம்பாக்கம் கா கணபதி என்றுதான் இன்றைக்கு என்னுடைய பெயரோடு இணைத்துக் கொண்டு இந்த ஊரையும் நான் சேர்த்து இன்று தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன், களப்பணியாற்றுகிறேன். இதையெல்லாம் சொல்றதுக்கு காரணம்னா, பொறுப்பேற்ற நாளிலிருந்து நாள் வரையில் இரவு பகல் பாராமல் நம்முடைய இயக்கத்தின் வெற்றிக்காகவும் பொதுமக்களுடைய நன்மைக்காகவும் கழகம் என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் இன்றைக்கு மக்களுக்காக பணியாற்றுகிற ஒரு தொண்டனாக உங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக இருந்து பணியாற்றி வருகிறேன் என்பதை மட்டும் சொல்லி, திட்டங்கள் நிறைய சொல்லலாம், நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ராமச்சந்திரா மருத்துவமனை இருக்கு இல்லையா, அதில் 16 ஏக்கர் 70 சென்ட் இடம் இருக்கு, OSR land. அந்த OSR லேண்டில் இன்றைக்கு பல ஆண்டுகளாக இன்றைக்கு அந்த SRMC வந்து இன்றைக்கி வெள்ளி விழாக்கண்டி 30-32 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த நிலையில் இன்றைக்கி 16 ஏக்கர் 70 சென்ட் OSR land இதுவரையும் அவங்களே வச்சுருந்தாங்க. கடந்த ஆட்சியாளர்கள் யாரும் கண்டுக்கல. இன்றைக்கி என்ன நல்லன்னு சொன்னால், இங்கே இருக்கிற தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க, நமக்கு சென்னையிலே போயிட்டு ஒரு 16 ஏக்கர் ஒரு பூங்காவை பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டமான நிலை. ஆனால் நமக்கு நம்முடைய வார்டில் 150வது வார்டில் காரம்பாக்கத்தை சேர்ந்த பகுதியில் ராமச்சந்திரா மருத்துவமனை வளாகத்தில் 16 ஏக்கர் 70 சென்ட் அந்த இடத்துல 14 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு பசுமை பூங்கா உருவாக்கப்பட்டு பணிகள் நடந்து வருகிறது. இன்னும் ஒரு மாசத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். சிஎம் திறக்க போறார். பெரிய பூங்கா, எல்லாம் போய் பாருங்க, இப்போ கூட போய் பார்க்கலாம், நீங்க போய் பாருங்க, ஒரு சிறப்பு என்று. அதற்காக நிறைய முயற்சிகள் எடுத்து பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. சென்னை இந்த கூவாகத்தில் 2 பாலங்கள் இன்றைக்கு கட்டப்பட்டு வருகிறது. நிறைய நிலையில் இன்றைக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆகவே இது போன்ற நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஐயா அவர்கள் விஷயம் நிறைய பேச போறார். இன்றைக்கு வந்து அவருடைய பேச்சை கேட்பதற்கு உங்களில் ஒருவனாக நானும் காத்து கொண்டிருக்கிறேன் என்று இந்த நேரத்தில் சொல்லி, இந்த கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே 148வதுலேருந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இன்றைக்கு நிறைய ஏறக்குறைய 30 பேர் விலகி திமுகவில் என்னுடைய முன்னிலையில் இணைச்சிக்கிட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து உங்களை எல்லாம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இதுதான் இன்றைக்கு நிலை. நாட்டில் திமுகவை அழிச்சு விடுவேன் ஒடிச்சு விடுவேன் எவனெல்லாம் பேசுகிறானோ அவனுடைய கட்சி இன்றைக்கு கலகலத்துக் கொண்டிருக்கிறது. சீமானாக இருந்தாலும் அஇஅதிமுகவாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் ஏதோ புதிதாக தோண்டிவிட்டார்களே அவர்களாக இருந்தாலும் திமுகவை அழித்து விடுவேன் என்று எவனெல்லாம் சொன்னானோ அவனெல்லாம் அவங்க அழிந்த பிறகு அவர்களுக்கு கல்லறை கட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான். நாங்கள் யாரும் அழிக்கணும்னு நினைக்கிறதில்ல. நாங்கள் வெற்றி அது போட்டி போட்டு வெற்றி பெறதுக்கு தான் நம்ம நினைச்சிருப்போமே தவிர ஒருத்தரையும் அழிக்கணும்னு சொல்லி நாங்கள் நம்ம தலைவர்கள் யாருமே பேசின வரலாறு கிடையாது. உங்களை அழித்து விட்டு நாங்கள் வருவோம் என்று என்றைக்குமே பேசிய கிடையாது. ஆனால் தமிழகத்திலே திமுக கழகத்தை அழித்து விட வேண்டும் என்று சொல்லிதான் அத்தனை பேருமே ஏக்கங்கின்றார்கள். என்ன நிலைன்னு சொன்னால் திரும்பி பாருங்க, வரலாறை புரட்டி பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு நம்முடைய உதயநிதி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மதுரவாயல் தெற்கு பகுதியில் இருக்கிற கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள் இன்றைக்கு உதயநிதி அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுகிற இதே நேரத்தில் உறுதியேற்போம். மீண்டும் 2026 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே உருவாக்குவதற்காக மதுரவாயல் தொகுதியிலே அரும்பாடுபடுவோம். வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் இயக்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருங்கள். உங்களில் ஒருவனாக இருந்து பணியாற்றுகிற முதலமைச்சர் வரிசையிலே நாங்களும் இருந்து பணியாற்றி உங்களில் ஒருவனாக இருப்போம் என்று உறுதி சொல்லி இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற இளைஞரணியைச் சேர்ந்த அன்பு தம்பி நரேந்திரன், அவரோடு இணைந்து பணியாற்றுகிற இளைஞரணி அன்பு தம்பிகள் தோழர்கள், வட்டக்கழக செயலாளர் சுந்தர், கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் தோழர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வருகை தந்திருக்கிற முன்னோடிகள் அத்தனை பேருக்குமே என்னுடைய பாராட்டுதலை நன்றி சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.